வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல நல்லது கொண்டு வந்து சேர்த்துரும் அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு மீனம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும், எந்த மாதிரி மாற்றத்தை தரும் அப்படின்றது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அதுபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் சில மாற்றங்களும் இருந்திருக்கும், சில நல்லதும் இருந்திருக்கும், சில கெட்டதும் இருந்திருக்கும், எல்லாம் கலந்த கலவையாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருந்திருக்கும். ஆனால் பெரும்பாலும் மீன ராசிக்காரர்களுக்கு சோதனையான வருடம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அது உங்களுக்கே தெரியும், சரிங்களா? எப்படிப்பட்ட வருடமாக இது முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி முடிய போகுது அப்படின்றத சொல்லி இப்போ இன்னும் இந்த ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிந்து அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க இருக்குது. இரண்டு மாதம் கழித்து வரக்கூடிய புத்தாண்டு புது வருடம் மீனவ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை இந்த கிரகநிலைகள் கொடுக்க இருக்கு, இவர்கள் நடைமுறையில் என்னென்ன மாற்றத்தை இனிமேல் ஃபாலோ பண்ணால் நல்லது, எந்தெந்த விஷயத்தை யோசிக்கணும், எதை எதை பண்ணணும், எதை எதை பண்ணக்கூடாது, யார் யார் கூட சேரணும், யார் யார் கூட சேரக்கூடாது, நம்ம உணவு முறைகளை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத முதற்கொண்டு எல்லாமே ஒரு அனலைஸ் பார்த்துருவோம், சரிங்களா? மீன ராசிக்காரர்களுக்கு எப்படின்ட்டு. ஆகையால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. ஐயா, பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று நல்ல ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் கொடுத்துருக்குதோ அதே போலதான் நம்ம நம்பிக்கையோட கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு எல்லாருடைய வீடுகளுக்குமே சென்று இன்னைக்கு எல்லாம் திரும்ப திரும்ப கேட்டு வெயிட் பண்ணி இப்ப எல்லாம் வாங்குறாங்க. ஐயா, எனக்கு கொஞ்சம் டிலே ஆனாலும் பரவாயில்ல, ஒரு மாசம் ஆனாலும் பரவாயில்ல, பதினஞ்சு நாள் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு தயவு செஞ்சு ரெடி பண்ணி கொடுங்க, எங்கிட்ட வாங்கினது தீந்துருச்சு, போ இதை போடும்பொழுது வீட்டில் நல்ல ஒரு வைப்ரேஷன் தெரியுது, தயவு செஞ்சு கொடுங்கன்னு இப்போ எல்லாருமே கேட்டு பொறுமையாக இருந்து வாங்கிக்கிறாங்க. இது வந்து உங்களுடைய நிதானத்தையும் பொறுமையையும் நிச்சயமாக நல்லதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் புதுசாக இப்போ ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாருமே nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எல்லாம் இப்போ இந்த தீபாவளி முடிஞ்சு இந்த மழை காலமாக வேறு இருக்குது, அதனால் சாம்பிராணி காய வைக்கிறதுக்கே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. அதனால் இப்போது ரெடியாக இருக்கிற வரைக்கும் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துட்டு திரும்ப இதை அரைச்சி தயாரித்து காய வச்சு தான் நம்ம திரும்ப எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அதுக்கு எப்படியோ ஒரு பத்து நாள் ஆயிரும். அதனால் இப்போ இருக்கிற வரைக்கும் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துடலாம், சரிங்களா? சரிங்கய்யா. இப்போ மீன ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணம் கொண்டவர்கள், எப்படிலாம் சிந்திப்பாங்க அப்படின்ற எல்லாமே கடந்த சில பதிவுகளில் மிக தெளிவாக ஒவ்வொரு பதிவுகளுமே மீனம் ராசிக்காரர்களை பற்றி பார்க்குறப்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையே சுவாரஸ்யம் நிறைந்தது தான். அடுத்து எப்படி நடக்கும், என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி இவர்களிடமே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள் தான் சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா அளவுக்கு மீறி போய் எதிர்பாராத பயமும் இவங்க மனசுல இருந்துட்டு இருக்கு. இப்ப அந்த கட்டத்துல தான் இருக்காங்க மீனராசிக்காரங்க. ஒரு பக்கம் சனி பகவானுடைய தாக்கம், இன்னொரு பக்கம் இவங்க மனதளவுல அடைந்த பாதிப்புகள், இவை இரண்டுமே இந்த இரண்டுக்கும் நடுவுல இப்போ சிக்கி தடுமாறி கொண்டிருக்கும் நபர்களாக தான் பெரும்பாலும் மீனராசிக்காரங்க இருக்காங்க. அது சமீபத்துல இந்த ராசியில பிறந்தவர்களுடைய ஜாதகங்கள்லாம் அதிகமாக பார்க்குறப்ப நிறைய மனக்குழப்பத்துல இருக்காங்கன்னு நமக்கு தெளிவாகவே தெரியுது. பயம் மனசுக்குள்ள நிறைய தேவையற்ற பயத்துக்கு இடம் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதனால இந்த நேரம் இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டு விட்டாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமா நீங்க நல்லபடியா அமைச்சிருவீங்கன்ற முழுமையான ஒரு நம்பிக்கையோட தான் இந்த பதிவை நான் தரேன். நீங்களும் அந்த நம்பிக்கையை முழுமையா மனசுக்குள்ள வைங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் சொல்றேன், நம் நம்பிக்கை தான் எல்லாமே. உங்க வாழ்க்கை மூல உங்க வாழ்க்கைக்கான முதலீடு, மூலதனம் எல்லாமே, உங்க சிந்தனை, செயல் எல்லாமே ஆரம்பிக்கிற இடம், ஆரம்ப புள்ளி உங்க நம்பிக்கை தான். அதை இழக்கும் நண்பன் அதை இழக்கும் நபர்கள் தான் வாழ்க்கையில பல நல்லதை பெறாமலேயே அவர்கள் வாழ்க்கையை தடுமாறி விடுகிறார்கள். ஆகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதுவும் குறிப்பா இந்த இரண்டு மாதம் நவம்பர், டிசம்பர், இந்த இரண்டு மாதத்தில் ஃபேஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத இப்போ பார்ப்போம். முதல்ல குறிப்பாக இப்போ மீனராசிக்காரங்க நிறைய பேர் ஆன்மீகம் தொடர்பான ஆர்வம் இப்போ அதிகரிச்சிருக்கும். எதனாலனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும். சரிங்களா? எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி இல்லை. ஆனால் இப்போ என்னன்னா ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கை கொடுக்கணும், கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு நல்லது நடந்தே தீரணும் அப்படின்னு சொல்லி கடவுள் மீது நிறைய இப்போ நம்பிக்கைகள் வந்துட்டு எல்லாம் கோவிலுக்கு போய் மனதார எப்படியாவது என்னை காப்பாற்று கடவுளே, என் வாழ்க்கையில் கொஞ்சம் நல்லதை கொண்டு வா அப்படின்னு சொல்லி இப்போது கோவில் கோவில்களுக்கு அதிகமாக செல்லக்கூடிய மனநிலை தற்பொழுது ஏற்பட்டிருக்கும். ஆன்மீகம் தொடர்பான மாற்றங்கள் உருவாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம போன பதிவுலேயே சொல்லியிருந்தோம், வேலையில் பிரச்சனை உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. அது நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. ஐயா ஆமாம், நீங்கள் சொன்னது கரெக்டு, வேலை போயிருச்சு, இருந்த வேலையும் போயிருச்சு, இப்போ வேலை வேலை வந்து நாங்கள் தேடிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. சிலர் பார்த்தீங்கன்னா மனசளவில் முழுமையான திருப்தி இல்லாத வேலையாக பார்த்துட்டு இருக்காங்க மீனராசிக்காரங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லை, ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகலாமான்றதே பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க பயங்கரமாக யோசிப்பாங்க. போகலாமா வேணாமா, போகலாமா வேணாமா, போனால் சரியாக இருக்குமா இருக்காதா, இல்லை நம்ம ஏதாவது தவறாக முடிவெடுக்கிறோமான்னு. இந்த நேரத்தில் சாதாரண ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கிறதுக்கு கூட குழப்பங்கள் அவ்வளவு நிறைஞ்சிருக்கும். இவங்களால நிலையாகவே முடிவெடுக்க முடியாது. ஆனால் இதை சாதகமாக பயன்படுத்திட்டு இந்த நேரத்தில் நிறைய பேர் இவருடைய இவர்களுடைய மனம் குழம்புவதற்கு மற்றவர்களுடைய காரணமும் அதிகமாக இருக்கும். அதையும் இதையும் அதையும் இதையும் சொல்லி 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 இவங்களை குழப்பி விட்டுருப்பாங்க. ஆகவே மீனராசிக்கார நண்பர்களே, முதல்ல நீங்கள் இந்த ரெண்டு மாசத்தை எப்படி வடிவமைக்க போறீங்களோ அந்த வடிவத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போகுது. இதை மறந்துடாதீங்க. நான் அதனால தான் இப்போவே அந்த பதிவை நான் போட்டேன். ஏன்னா காலம் கடந்து ஒரு விஷயம் உங்கள் காதுக்கு வர்றது பயனற்றது. சரியான நேரத்திற்கு சரியான விஷயங்கள் உங்கள் காது தேடி வருதுன்னாவே, நீங்கள் அதை கேட்குறீங்கன்னாவே இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குன்றதை நான் நம்புகிறேன். அதனால தான் நம்ம பதிவுகளை பார்க்குறவங்க எல்லாருமே நல்ல எதிர்காலத்திற்கான தகுதியான நபர்களாக தான் மாறுறாங்க. அதற்கான நபர்கள் தான் அவங்க. நல்லதை தேடக்கூடியவங்க தான், நல்ல எதிர்காலத்தை பிடிக்க கையில் பிடிக்கக்கூடியவர்கள் தான். அதனால தான் நான் அந்த நம்பிக்கையெல்லாம் பார்வையாளர்கள் உங்கள் மீது வைக்கிறேன். நம்பிக்கை நான் எது மேலே வைக்கிறேன்னா, என் பதிவுகள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை அதே அளவு இந்த பதிவை பார்க்கும் உங்கள் மேலே நிறைய நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நான் கமெண்ட் செக்ஷனில் பார்க்குறப்ப எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற வாய்ஸ் ரெக்கார்டு இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு தெரியுது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, பதிவுகளை பார்க்குறவங்க எல்லாருமே நல்ல மனசுக்காரங்க தான், நல்ல எதிர்காலத்துக்கான. ஏன்னா ஏன் இதை நல்ல மனசுக்காரங்கன்னு சொல்கிறேன்னா, இங்கே பலதரப்பட்ட மனசு உள்ளவங்க இருக்காங்க இந்த உலகத்தில். அது மீனராசிக்காரங்க நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. நிறைய பேருக்கு நல்லது பண்ண போய் நல்லது சொல்ல போய் யார் யாருக்கெல்லாம், ஏன்னா இங்கே சில நபர்களுக்கு நல்லதை சொல்கிறதே தவறுன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க தெரிஞ்சே சில தவறுகளை செய்பவர்களும் இருக்காங்க. குறிப்பாக மீனராசிக்காரங்களை சுற்றி தெரிந்தே தவறு செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. இதை மீனராசிக்காரங்க பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவ்வப்போது எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இப்படி பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. ஆனால் கடைசியாக மீனராசிக்காரர்களுக்கு வந்த பேர் என்னன்னா, இது இது நல்லது சொல்ல போய் இவங்களுக்கு தான் கெட்ட பேரை உருவாக்கி விட்டுருப்பாங்க. இதனால தான் மனமுடைந்து போகிறார்கள் இந்த ராசியில் பிறந்தவர்கள். ஐயா மீனராசிக்கார நண்பர்களே, நீங்கள் நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நீங்கள் கற்பனை திறன் அதிகமாக கொண்டவர்கள், யோசிப்பீங்க, நிறைய யோசிப்பீங்க, கலையார்வம் கொண்டவர்கள், ரைட்டா? எப்போவுமே சிரிச்ச முகத்தோடு கலகலப்பாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். நீங்கள் இருக்கிற இடத்த மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் இதே மைண்ட் செட்டில் தான் உங்களோட பழகுறவங்க எல்லாரும் இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் உங்ககிட்ட இன்னொரு ப்ளஸ் இருக்குது, அது எனக்கு நல்லாவே தெரியும். நல்லவர்கள், அதாவது ஒருத்தர்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகிட்டு இருக்கிறீங்கன்னா அவங்க தேவையற்ற பே விஷயங்களை பண்ணக்கூடிய நபர்கள், மோசமான நபர்கள் அல்லது தவறான நபர்கள் அப்படின்னு தெரிஞ்சுட்டா அடுத்த நொடியே நீங்கள் விலகிடுவீங்க. அந்த திறமை உங்ககிட்ட இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் மீனம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வாழ்க்கைக்கான ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? இங்கே மற்றவர்கள் மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பட்டதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிறதுக்கான நேரமெல்லாம் உங்களுக்கு இல்லை. இங்கே உங்களுக்கான வாழ்க்கைக்கான ஷார்ட்கட் என்ன தெரியுங்களா? மற்றவங்க லைஃப்ல என்ன தவறுகளை செய்து அதற்கான பாதிப்புகளை பார்க்கிறா பார்த்தே நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க ஒவ்வொன்றும் செஞ்சுட்டு ஒரு விஷயத்த பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுல வர்ற நல்லது கெட்டதை பார்த்து அனுபவத்தை பெறுவதற்கெல்லாம் இங்கே டைம் இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.
ஆகவே மற்றவர்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒரு அனுபவமாக பார்க்குறீங்கள, பார்க்கும்போதே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஒரு மனிதன் இதை பண்ணால் இது நடக்கும் அப்படின்னு இன்னொருத்தருடைய லைஃப்பில் நடக்கிறத பார்த்தே நீங்கள் அனுபவத்தை பெறக்கூடிய புத்திசாலி மனிதனாக இருந்தால் மட்டும்தான் மீனராசிக்காரங்க அடுத்த நிலைக்கு போக முடியும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இந்த ராசியில் பிறந்தவருடைய நிறைய பேர் ஜாதகங்கள்லாம் பார்க்குறப்ப அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒவ்வொன்றும் பண்ணதுக்கப்புறம், செஞ்சதுக்கப்புறம், செயல்பாடுகளை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அது சரியா தவறானே எங்களுக்கு தெரிய வருது. ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம் பழகிறோன்னா அவங்க ஏதாவது நாளைக்கு ஒரு ஏமாற்றத்தையோ நம்பிக்கை துரோகியோ நம்பிக்கை துரோகத்தையோ பண்ணதுக்கப்புறம் தான் அவங்கள பற்றியே எங்களுக்கு தெரியுது. அதனால் வரை நாங்கள் பேசுனது, நேரம் செலவழித்தது எல்லாமே வீண் அப்படின்ற மாதிரி. அதனால தான் நான் சொல்கிறேன், எந்த விஷயத்தையும் பட்டதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிற மனநிலை கொண்டும் கொண்ட மீனராசிக்காரங்க தடுமாறுகிறார்கள். மற்றவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து ஒரு விஷயத்தை பண்ணாமலேயே அதனுடைய அனுபவத்தை பெறுகிறார்கள். மற்றவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து இதை பண்ணால் இது நடக்கும், இது பாருங்க அவங்க அப்படி பண்ணாங்க, இப்படி இவங்க லைஃப் இப்படி இப்படி ஆயிடுச்சு, அப்போ நம்ம அதை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு புத்திசாலித்தனமாக தொலைநோக்கு பார்வையோடு வாழக்கூடிய மீனராசிக்காரங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க, அடுத்த முன்னேற்றத்துக்கு போகிறாங்க. ஏன்னா இதெல்லாம் அடிப்படையிலே சரி பண்ண வேண்டிய விஷயங்கள், உங்களுடைய அடிப்படை அஸ்திவாரத்தில் சரி பண்ண வேண்டிய விஷயங்கள். நான் அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகளையும் சொல்கிறேன், எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை உடனே சரி பண்ணுறதுக்கு யோசிக்கிறத விட அது எங்கே ஆரம்பிச்சதுன்றதை தேடுங்க. அது இனிமேல் உங்கள் லைஃப்குள்ளே அந்த ப்ராப்ளமே வராது, இந்த ஜென்மத்தில் வராது. எந்த சின்ன ப்ராப்ளமோ பெரிய ப்ராப்ளமோ எதுவாக இருந்தாலும் அது ஆரம்பித்த இடத்தை தேடுபவன் வேரோட பிடுங்கி எரிஞ்சிருவான் அந்த ப்ராப்ளத்தை. அதுக்கப்புறம் அவனுடைய லைஃப்பில் அந்த ப்ராப்ளம் முளைக்கவே முளைக்காது. இதுதான் புத்திசாலித்தனம், இதுதான் நிரந்தர நன்மையை பெறும் முறை. மீனராசிக்காரங்க இது எல்லாமே அவங்க லைஃப்பில் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நீங்கள் கிரகங்கள் ரீதியாக இந்த நேரத்தில் இந்த கிரகம் குரு பகவான் இதை குரு அதிசார பயிற்சி பொறுமையாக நல்லா தான் தருவார். இந்த பக்கம் சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியில் இப்போ அதற்கான தாக்கத்தை ஒரு பக்கம் கொடுத்து மனதளவில் பயம், வேலையின்மை, பணப்பட்டு பணத்தட்டுப்பாடு, மனதளவில் டிப்ரெஷன், தூக்கமின்மை, உடல்நல கோளாறுகள், வயிறு தொடர்பான பிரச்சனைகள், செரிமான பிரச்சனை, அல்சர் பிரச்சனை, இது வந்து தலை ஒத்த தலைவலி, இந்த மாதிரி தலை மேலே ஏதோ பாரத்தை வச்ச மாதிரி ஒரு சூழ்நிலை, அந்த இந்த விஷயத்தை எல்லாமே மீனராசிக்காரங்க இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது அவர்கள் அவர்களுடைய சுயஜாதகத்தில் தசாபுத்தியை பொறுத்தும் சில பலன்கள் மாறும் நிச்சயமா. அப்போ கிரகங்கள் ரீதியா இந்த மாதிரி பலன்கள் தான் பெரும்பாலும் இவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னா, இனி அதை தாண்டி நல்லதை பெறுவதற்கான வழிகளை தெரிந்து கொள்வதும் இந்த நேரத்துல ரொம்ப முக்கியம். ஐயா, எந்த நேரமாக இருந்தாலும் அந்த நேரத்தை உங்களுடைய முன்னேற்றத்திற்காக மகிழ்ச்சிக்காக மாற்றிக்கொள்ளும் நபர்கள் தான் புத்திசாலி, அவர்கள்தான் ஆகச் சிறந்தவர்கள். சரிங்களா? அப்போ அந்த ஒரு புத்திசாலித்தனத்தை தான் இங்கே நம்ம தேடணும். தேடல் தேடல் மீனம் ராசிக்காரர்களுக்கு தேடல் தான் எதிர்காலம். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், தேடணும். தேடி மட்டும் பாருங்க ஒவ்வொரு விஷயத்தையும்.
அதில் இருக்கிற நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சுக்குவீங்க. ஐயா, இந்த காலத்தில் எந்த ஃபீல்டை எடுத்தாலும் சரி, நீங்கள் எந்த துறையை எடுத்தாலும் சரி, அதில் சில நல்லதும் இருக்கும், சில கெட்டதும் இருக்கலாம், இரண்டும் கலந்து இருக்கும். எப்படி நாணயத்துக்கு இரு பக்கம் இருக்கோ அதே போல தான் வாழ்க்கையாகட்டும் அல்லது எந்த ஒரு செயலாகட்டும், எந்த ஒரு துறையாகட்டும், எந்த ஒரு ஃபீல்டாகட்டும், எல்லாத்துலேயுமே நல்லது கெட்டது கலந்து தான் இருக்கும். அந்த மனிதன் எதை பார்க்குறான், எதை கையில் எடுக்கிறான், எதை தேர்ந்தெடுக்கிறான், அதை பொறுத்து தான் இருக்கு அவன் நல்லதை அடைய போறானா கெட்டதை அடைய போறானா. மீனராசிக்காரங்க அந்த இடத்துல தான் குழப்பத்துக்கு ஆளாயிடுறாங்க. அந்த இடத்துல தான் சில நம்பக்கூடாதவர்களை நம்பி விடுகிறார்கள். அந்த இடத்துல தான் பணம் கொடுக்கக்கூடாத இடத்துல பணத்தை போட்டுடுறாங்க. இப்படி அவர்கள் அவசர முடிவுகள் சில நேரங்களில் எடுப்பது தடுமாற்றத்தையும் அவர்களுக்கான எதிர்காலத்திற்கு கேள்விக்குறியாக்கக்கூடிய சில விஷயமாகவும் மாறிடுது. இனி அது எல்லாமே நடக்கக்கூடாது. மீனராசிக்கார நண்பர்களே, முதல்ல ஆரோக்கியம் ரீதியாகவும் நீங்கள் இப்போது கொஞ்சம் டல்லாக தான் இருக்கீங்க, சரிங்களா? எக்ஸசைஸ் பண்ணணும். மீனராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் கடுமையான உடற்பயிற்சி பண்ணுங்கலாம் நான் சொல்லலை, சரிங்களா? உடற்பயிற்சி செய்யணும், மனதை தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும், மெடிடேஷன் பண்ணணும். நெகட்டிவான நபர்களிடமிருந்து ஒதுங்கி இருக்க வேண்டிய காலம் இது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டால் கூட இங்கே சில பேர் சொல்லுவாங்க, எதுக்கு இருக்குன்னே தெரியலங்க. இந்த வார்த்தைகளை பயன்படுத்தும் நபர்கள்கிட்ட ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சொல்லிருங்க, இனிமேல் இப்படி பேசக்கூடாதுன்னு. அதையும் தாண்டி நெகட்டிவாக பேசுகிறாங்கன்னா அவங்ககிட்ட இருந்து நீங்கள் விலகி நின்றுக்கோங்க. ஏனென்றால் நீங்கள் அதிகம் யாருடன் பழகுகிறீர்களோ, யாருடன் பேசுகிறீர்களோ, யாருடன் பயணிக்கிறீர்களோ அவர்களுடைய அதிர்வலைகள் உங்களையும் தாக்கும். சரிங்களா? நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. யார் யார் கூட நீங்கள் அதிகமாக பழகி பேசிகிட்டு இருக்கீங்களோ அவங்களுடைய அவங்களுடைய முடிவுகள், அவங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய நல்லது கெட்டது, இதே மாதிரி சில விஷயங்கள் அப்படியே உங்களுக்கும் நடக்கிறத பார்ப்பீங்க. ஏன்னா இங்கே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முறையை இந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் நம்ம கணக்கிட முடியும்னு ஒரே ஒரு விஷயத்தை வச்சு முழுமையாக சொல்லிடவே முடியாது. இங்கே பலதரப்பட்ட விஷயங்கள்லாம் கலந்து தான் ஒரு மனிதனுக்கு கட நடக்கக்கூடிய நல்லதும் கெட்டதும். சரிங்களா? இப்போ எப்படி ஒரு இடத்துல இங்கேருந்து பஸ்ஸில் ஏறி இன்னொரு இடத்துக்கு போய் இறங்குறப்ப நீங்கள் என்ன இந்த இடத்துலேருந்து நேராக அந்த இடத்துக்கு போய் இறங்கிடுறீங்களா? இல்லை இல்லை, நடுவில் பல கடைகளை தாண்டி, பல கோவில்களை தாண்டி, சரிங்களா, பல வண்டிகளை தாண்டி, பயணத்தை வாகனங்களை தாண்டி தான் நீங்கள் நீங்கள் சேர வேண்டிய இடத்துக்கு போய் இறங்குறீங்க. அதே போல தான் வாழ்க்கை.
சரிங்களா? அப்போது எல்லா விஷயத்தையும் நீங்கள் நடுவில் பார்த்து தான் வந்தாகணும் வாழ்க்கையில். அங்கே எங்கெங்கெல்லாம் நீங்கள் அந்த மனிதன் தடுமாறாமல், அதாவது எப்படி பயணிக்கும் போது நான் உங்கள் இடம் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் பாட்டுக்கு பார்க்குற இடத்துலலாம் ஏதோ ஒன்று அழகாக இருக்குது, ஏதோ ஒன்று சூப்பராக இருக்குது, கவர்ச்சியாக இருக்குது, நல்லா இருக்குன்ட்டு அங்கெல்லாம் இறங்கிட்டா நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போக முடியுமா? முடியாதுல்ல. அதே தான் வாழ்க்கைக்கான ஃபார்முலாவும். இங்கே பல நப் நபர்கள் நடுவில் வரலாம், பல விஷயங்கள் உங்களை மைண்ட் டைவர்ட் பண்ணுறதுக்காக வரும். சில பேர் மன குழப்பத்தை உருவாக்க பேசுவாங்க, அதையும் நீங்கள் நம்பி சில நேரங்களில் குழ குழப்பத்துக்கு போவீங்க, மனதளவில் பயம் ஏற்படும். ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, இதெல்லாம் பெரும்பாலும் மீனராசிக்காரங்க அதிகமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். அப்போ இதுலாம் தடுமாறக்கூடிய மீனராசிக்காரங்க அங்கங்கே அங்கங்கே அப்படியே ஸ்டாப் ஆயிடுறாங்க. அவங்களுடைய இலக்கை அடைவது இல்லை. சனி பகவான் தாக்கம் இருப்பதால் இந்த நேரத்தில் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் தேவை. ஐயா, அந்தந்த காலகட்டத்தில் கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்களில் எப்படி நல்லதை பெறுவது, அந்த இடத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் எப்படி எச்சரிக்கையாக இருக்கிறதுன்னு நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிற அந்த ஆர்வம் நல்லது தான், சரிங்களா? ஆனால் அந்த நேரத்தில் நல்லதை பெற இது மட்டும் போதாது. அதையும் தாண்டி நடைமுறையில் உங்களை நீங்கள் எப்படி தயார் பண்ணிக்க போகிறீங்க, எப்படி நீங்கள் தயாராக போகிறீங்க, அதை பொறுத்து தான் இருக்குது நீங்கள் அடையக்கூடிய நல்லதும் கெட்டதும். ஏன்னா மீனராசிக்காரங்க சிம்டம் தெரியும் இவங்க இவங்க லைஃப்பில். நான் நிறைய பேர் இந்த ராசிக்காரங்களது பார்த்துருக்கேன். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற நல்லதோ கெட்டதோ எந்த விஷயமா இருந்தாலும் அதற்கான அந்த அறிகுறிகள் முன்னாடியே தெரியும். அவங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தாங்கன்னா தெரியும். யாரோ ஒருத்தர் அதை பற்றி பேசுவாங்க, இல்லை ஏதோ ஒரு சிம்டம், ஏதோ ஒரு காலநிலை, ஏதோ ஒன்று உணர்த்தும் அவங்களுக்கு. அதை அதனால தான் நான் சொல்கிறேன், எப்போவுமே இந்த மீனராசிக்காரர்களுக்கான பதிவு போடும்போதே நான் இந்த விஷயத்தை தான் காட்டுவேன், இதை மறைச்சு காட்டுவேன். இந்த பாருங்க, மனம், மனசில் உருவாகக்கூடிய எண்ணங்கள், செயல்கள், மற்றவர்களை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த அறிவுத்திறன், அந்த அறிகுறிகளை தெரிந்து கொள்ளக்கூடிய தெளிவான மனநிலை, இது எல்லாமே மீனராசிக்காரங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும். அதாவது இங்கே பிறக்கும் போதே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வந்தது கிடையாது. இங்கே அனுபவத்தின் ரீதியாக ஒரு மனிதன் வாழ்க்கைனா இதுதான் புரிஞ்சுக்கிறதுக்கே அந்த மனிதனுக்கு ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது வயசு ஆகி போயிடுது. ஐயா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்னன்றது இதுதாப்பா வாழ்க்கை, இப்படிதாப்பா இருக்கும் வாழ்க்கை, இதெல்லாம் இதெல்லாம் இயற்கையாக நடக்கும்பா வாழ்க்கையில், மனிதன் இப்படிதாப்பா இருப்பான், சொந்த பந்தம்னா இப்படி தான் இருப்பாங்க, குழந்தைங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க, பெரியவங்கன்னா இப்படி தான் இருப்பாங்கன்னு வாழ்க்கையில் இந்த உலகத்தில் உண்மையான விஷயங்கள்னு ஒவ்வொன்றிலுமே அடங்கி இருக்கு. அந்த ஒவ்வொரு விஷயத்திலும் அந்த உண்மையை தெரிந்து கொண்டு இதுதான் வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு மனிதனுடைய ஆயுட்காலமே முடிகிற அளவுக்கு அந்த வருடங்களும் காலங்களும் எடுத்துக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் எங்க நம்ம அதெல்லாம் பயன்படுத்தி வாழ்றதுக்கு? அதனாலதான் பெரும்பாலும் பாருங்க, வயது அதிகமாக இருப்பவர்கள் ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது வயது இருப்பவர்கள்ட்டெல்லாம் நம்ம உட்காந்து பேசணும்னா நிறைய விஷயங்கள், ஒரு ஒரு நூறு புக்கு ஆயிரம் புக்கு படித்த ஒரு ஒரு கிளாரிட்டி அவங்கள்ட்ட கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ நல்லது கெட்டதை பார்த்து வந்திருப்பாங்க. ஆனால் அவ்வளவு நல்லது கெட்டதை பார்த்து வந்த அந்த வயதில் உள்ள அவர்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். நிச்சயமாக அவங்க மனசுல ஒரு ஏக்கம் இருக்கும். என்னன்னா, இன்னைக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு எனக்கு புரியுது, ஆனா இனி அந்த வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்வதற்கான வயதும் காலமும் இப்ப இந்த நேரத்துல இல்லாம போயிருச்சு அப்படின்ற ஏக்கம் அவர்களிடம் நிச்சயம் இருக்கும். நான் அதனால தான் சொல்றேன், நீங்க எந்த வயதுள்ள நபராக இருந்தாலும் சரி, பதினஞ்சு வயசு பையனா இருந்தாலும் சரி, இருபது வயது பெண்ணாக இருந்தாலும் சரி, இருபத்தைந்து வயது ஆணாக இருந்தாலும் சரி, நீங்க வயசு இங்க ஒரு பொருட்டே அல்ல. நீங்கள் உங்கள் மனதையும் அறிவையும் எப்படி வைத்திருக்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் நீங்க உயர்ந்தவர்களா இல்ல தடுமாறக்கூடிய நபர்களான்றது நிர்ணயிக்கப்படும். இங்க சிறு வயதில் மிக தெளிவாக, சாதுரியமாக, மிக அழகான மனம் கொண்டவர்களும் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதிக வயதாகி நாற்பது, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது வயதாகி ஒரு தெளிவில்லாத நபர்களும் இங்க இருக்க தான் செய்றாங்க. அதனாலதான் நம்ம பதிவுல பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே நான் சொல்றேன், ஐயா நீங்க நல்லதை அடையக்கூடிய நபர்கள்னு நான் நம்பிக்கையோட சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு மனிதனுடைய காதுக்கு வந்து சேருதுன்னாவே அந்த பிரபஞ்சம் அவனுக்கான எதிர்காலத்தை உருவாக்கிட்டு இருக்கு, அவங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குதுன்னு தான் அர்த்தம். நான் அதனாலதான் இங்க எதுவுமே காரணம் இல்லாம நடக்காதுங்கன்னு நான் இவ்வளவு தூரம் கத்தி கத்தி சொல்றதுக்கு காரணமே இதுதான். என்னை பொறுத்தளவுக்கு நம்ம பதிவுகளை நம்பி எல்லாருமே பார்க்குறாங்க, மரியாதை வச்சிருக்காங்க, நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதனாலதான் கொடுக்குற கணிப்புகள் வெறும் ஜோதிட பலன்களாக மட்டும் இருந்துடக்கூடாது. இன்னைக்கு என்ன நேரம், இன்னைக்கு எது நம்மளுக்கு அதிர்ஷ்ட நிறம், இன்னைக்கு என்ன வந்து நம்மளுக்கு இந்த வாரத்தில் இந்த மாசத்துல எது அதிர்ஷ்ட தேதி, இதெல்லாம் மட்டும் போதாது. இதை தாண்டி சமுதாயத்தில் ஒரு சிறந்த மனிதனாக வாழ இந்த ஜோதிட பலன்களையும் தாண்டி நாம் சொல்லக்கூடிய இந்த எல்லா விஷயங்களும் தேவைப்படுது. அதனால தான் நேரத்தையும் காலத்தையும் தயவு செஞ்சு ஒதுக்கி நம்ம பதிவுகளை பாருங்க. அவசர அவசரமா ஏங்க ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் சொல்றதா அஞ்சு நிமிஷத்துல சொல்லிட்டு போங்கன்னு சொல்றவங்களும் இருக்காங்க நம்ம பதிவை பார்த்துட்டு. அப்படி சொல்லிட்டு அவங்க அந்தாண்ட போய் ரீல்ஸ் பார்க்கறது, சேட்டிங் பண்றது, இப்படியோட சில பேர் நேரத்தை ஒரு வேளை செலவிடலாம்.
ஆனால் ஒரு மனிதன் அந்த நேரத்தை எதற்காக செலவழிக்கிறானோ அதற்கான முழு பலன் பல மடங்கு எந்த விஷயத்துக்காக செலவு பண்ணனோ அதுலேருந்து ரிட்டர்ன் கிடைக்கும். இதுதான் உண்மை. மீனம் ராசிக்காரர்கள் தடுமாறவே கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்ச நீங்கள் ரொம்பவே நல்லா இருக்கணும். இங்கே மற்றவங்க பேசுகிறாங்க, மற்றவங்க உங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்கி விட்டுட்டாங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்து நாளைக்கு வர நாளைக்கு உங்களுக்கு தயாராக இருக்கிற நல்லதை பெற நீங்களே மறுத்து விடாதீர்கள். அதே மாதிரி ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு யாருக்காவது நல்லது நல்லது விஷயத்துக்கு நல்ல விஷயம் பண்ண போகிறீங்க, அவங்களுக்கு ஒரு புத்திமதி சொல்ல போகிறீங்க, அட்வைஸ் பண்ண போகிறீங்கன்னா கூட அது எப்படிப்பட்ட நபர்கள்ட்ட பேசுகிறோம், அதை அவங்க எப்படி எடுத்துக்குவாங்க, இங்கே தெரிஞ்சே அவங்க சில தவறுகளை பண்ணிட்டு இருக்கிறாங்களான்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட போய் பேசுங்க. ஏன்னா நிறைய இந்த ராசிக்காரங்க நல்லது சொல்ல போய் சொல்ல போய் தான் கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக தான் நான் சொன்னேன். ஆகவே அடுத்த இந்த ரெண்டு மாதத்தை இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் உங்கள் எங்கேயோ எவனோ உட்காந்து எதுக்கோ வீடியோ போட்டுட்டு உட்காந்துட்டுக்கிறான், நேரம் பொழப்பு இல்லாமல் போட்டுட்டு இருக்கிறான்லாம் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. இந்த வார்த்தைகள் உங்கள் ஆழ் மனதில் பதியும். இந்த வார்த்தைகள் உங்கள் மனசாட்சியின் குரல். அது உங்களை நீங்களே யாருன்னு உங்களுக்கு உண்மையை காட்டும். இவ்வளோ நாள் கண்ணாடி முன்னாடி நின்று உங்களை பார்த்துருப்பீங்க. ஆனால் நம் பதிவுகளை தொடர்ந்து பார்த்து அந்த விஷயங்களை மனதில் பதிய வச்சு நீங்கள் சில முயற்சிகளை எடுத்ததுக்கு அப்புறம் கண்ணாடி முன்னாடி போய் நின்று பாருங்கள். அப்போ தான் உண்மையிலுமே நீங்கள் யாருன்னு உங்கள் கண்களுக்கு புலப்படும். இவ்வளோ நாள் வெறும் உருவமாக தான் கண்ணாடியில் பார்த்துருப்பீங்க. இனி உங்களுடைய அடையாளம் என்னன்றது அந்த கண்ணாடியில் உங்கள் கண்களில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அதற்கான மனத்தெளிவு ஏற்படும். காலம் மாறும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நல்லதை அடைவார்கள் மீனராசிக்காரங்க. அந்த நல்லதை எந்த காலத்திலும் பெறுவதற்கான அந்த தெளிவும் அந்த அடுத்த கட்ட நகர்வுகளும் சரியாக தீர்மானிப்பார்கள். அது எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் இந்த உலகம் இயங்குவதே உங்களுக்காக தான். இந்த ஒவ்வொரு நொடியும் உங்களுக்காக தான். இங்கே போகிற எல்லா இங்கே நடக்கிற எல்லா விஷயமும் உங்களுக்காக தான் நடக்குது. அதை மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.